வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி மகன் பேசுகிறேன். இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒன்றும் இல்லைங்க, எங்கள் ஆட்டுக்குட்டிங்கெலாம் பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் வெள்ளை மாட்டு மேலே வந்து ஏறி நல்லா வந்து ஜாலியாக வந்து விளையாடுது. அதான் இன்றைக்கான நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா லாங் வீடியோ வந்து எடுத்துன்னு வந்திருக்கிறோம். சும்மா ஆட்டுக்குட்டிங்க வந்து ஃபன் பண்ணுற வீடியோ. அது கூட பார்த்தீங்கன்னா வந்து கன்றுக்குட்டியும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு யாருன்னா வந்து இந்த வீடியோ புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்களா, மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. நம்ம பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கப்புறம் பிப்ரவரி 1ஆம் தேதிக்கு மேலே நம்ம வந்து லைவு, ஷார்ட்ஸு, லாங் வீடியோ மூணும் நம்ம சேனல் வந்து தினமும் போட போகிறோம் டெய்லியும். மறக்காமல் மூணுமே வந்து நம்ம சேனல் வந்து பாருங்கள். லாங் வீடியோ, ஷார்ட்ஸு, லைவு எல்லாமே வந்து செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து லாஸ்ட்டாக வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா போக சொல்ல ஒரு லைக் மட்டும் வந்து தட்டி விட்டு போயிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி மாடு சம்மந்தப்பட்ட வீடியோவும், மாட்டு பண்ணை வச்சுருக்கிறது, அப்புறம் அக்ரிகல்ச்சர், இந்த மாதிரி வீடியோலாம் வந்து நம்ம வந்து தொடர்ந்து மேலும் மேலும் வந்து போடுவோம். அதுக்கு வந்து உங்களோட சப்போர்ட்டும் ஆதரவும் எனக்கு வந்து எப்பவும் தேவை. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவுடைய செல்லில் எடுத்தது தான். கொஞ்சம் வந்து வீடியோ பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். புதுசாக வந்து பார்க்குறீங்க நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம், இதை நான் வந்து கேட்டுக்கிறேன். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டுக்குட்டிங்கெலாம் வந்து ஜாலியாக வந்து விளையாடுதுங்க. 5 ஆட்டுக்குட்டி இருக்குது. அது பார்த்தீங்கன்னா 2 வந்து பொட்டைக்குட்டி, 2 கடாக்குட்டி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா செம்மறி ஆட்டுக்குட்டி இருக்குது. அதனுடைய பேர் பார்த்தீங்கன்னா ராமு. அப்புறம் எங்கள் வீட்டு மாட்டுக்கொட்டா, இந்த கன்றுக்குட்டி கட்டுற இடம், பசுமாடு, அப்புறம் இந்த செனை மாடுங்க கட்டுற இடம் எல்லாம் இந்த இடம் தான். பார்த்துக்குங்க இந்த வீடியோவில். பலூன்னு பார்த்தீங்கன்னா வந்துச்சு. அது வந்து பிடிச்சி வெடிக்கலான்னு போதுங்க. ஆட்டுக்குட்டிங்க மூந்து பார்க்குது, என்னது அப்படின்னோடனே ஒரு ஆட்டுக்குட்டி குச்ச உடனே வெஞ்சிச்சு பலூனு. எங்கள் அம்மா தான் வந்து வீடியோ எடுத்து வச்சுருக்காங்க. ஆடு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி தாய் ஆடு குட்டிங்க போய் தாய் ஆட்டில் வந்து பால் குடிச்சா அதுக்கு வந்து பத்த மாட்டேங்குது. அதனாலே நாங்கள் பார்த்தீங்கன்னா புட்டி பால் தான் வந்து கொடுக்குறோம். மாட்டில் வந்து கறக்கிறோம் இல்லைங்களா, அந்த பாலை வந்து புட்டி பாலாக வந்து நாங்கள் கொஞ்சம் எடுத்து அது வந்து சூடு பண்ணி அப்புறம் வந்து புட்டியில் வந்து ஊற்றி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்குறீங்க, ப்ரோ நீங்கள் வந்து பால் கறக்கிற அந்த வீடியோ வந்து வீடியோ எடுத்து போடுங்க, நம்ம சேனலில் வந்து போடுங்க போடுங்கன்னு கேட்குறீங்க. நானும் நிறைய கமெண்ட்டு பார்த்துட்டேன். ஆனால் என்ன ஒன்று, அது பால் கறக்க சொல்ல வந்து வீடியோ பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லைங்க, கேமராமேன் வந்து ஆள் இல்லை. அதனால தான் நாங்கள் வந்து இன்னும் எடுத்து போடாத இருக்கிறேன். கூடிய சீக்கிரத்தில் நான் வந்து எடுத்து போடுவேன். இந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா செல்லில் தான் வந்து எடுத்தது.
ஆட்டுக்குட்டிங்கெலாம் பாருங்களேன், அந்த மாடு வந்து சைலண்ட்டாக அமைதியாக வந்து பத்துன்னு இருக்குது. இதுங்களும் நல்லா ஓடியாந்து ஓடியாந்து நல்லா ஏறி ஏறி நல்லா பாக்ஸிங் குதிக்கிற மாதிரி குதிக்குது. நல்லா ஜாலியாக விளையாடுதுங்க. குட்டிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா துரு துருன்னு சூப்பராக இருக்குதுங்க ஆட்டுக்குட்டிலாம். இன்னும் சாணி கூட வரல. சாணி வராத வந்து இந்த வீடியோவில் எங்கள் அம்மா எடுத்து வச்சுக்கிறாங்க. சாணி வாரிடுறம்மா அப்படின்னு சொன்னேன். ஆட்டுக்குட்டி இப்போ தான்டா விளையாடுது, நல்லா விளையாட சொல்லவே எடுத்துடலாம் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறமேட்டு தான் சாணி வாரி கொட்டணும். சாணி வாரி எடுத்துன்னு போய் பின்னாடி எங்கள் கைனியில் கொட்டிட்டு அதை நல்லா தண்ணி விட்டு ஊற வச்சு அந்த கைனி வந்து நல்லா ஓட்டி அதில் வந்து தீவன புல்லு தாங்க நடணும் ஆடு மாட்டுக்கு. நம்மளுடைய வேலையே அதுதான், என்னுடைய வேலை விவசாய வேலை தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாகவே வீடியோலாம் வந்து நல்லா வியூஸ் வந்து சரியாக போக மாட்டேங்குதுங்க, ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. அதேமாதிரி சப்ஸ்கிரைபரும் 5 நாளாக ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் கூட ஏறல, அப்படியே தான் இருக்குது. அது என்ன காரணம்னு எனக்கு சரியாக தெரியல. மறக்காமல் நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்ருங்க நண்பா. அதேமாதிரி இந்த வெள்ளை மாடு பற்றி வீடியோ போட சொன்னீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு தான். இது வந்து ஒரு கன்று வந்து போட்டுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கன்று பார்த்தீங்கன்னா 7 மாதம் 6 மாதம் வந்து சினையாக இருக்குது. ஃபஸ்ட்டு கன்றுக்கு பார்த்தீங்கன்னா 6 லிட்ரு வந்து கறந்துச்சுங்க. அதேமாதிரி இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா வந்து சினையாக இருக்க சொல்ல வந்து நம்ம தண்ணி அப்புறம் தீவனம் புல்லு புண்ணாக்கு எது வச்சாலும் வந்து சரியாகவே குடிக்காது. எதாக இருந்தாலும் கன்று போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சினையாக இருக்க சொல்ல வந்து எதுவுமே எடுத்துக்காதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட முடிஞ்சிச்சு. Okay, bye guys.